ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஒரு சமயம் ஹாலாசியர் மகா பெரியவாளை தரிசனம் பண்ணுறதுக்காக குடும்பத்தோட ஸ்ரீமடத்துக்கு வந்திருந்தார். வழக்கத்தை விட அன்னைக்கு கூட்டம் நிறையவே இருந்தது. வந்திருந்தவா எல்லாரும் கொண்டு வந்து கொடுத்துட்டு இருந்த கனி வர்க்கம் புஷ்பம்னு எல்லாம் மூங்கில் கூடைகளில் நிறைஞ்சு இருந்தது. கொஞ்சம் வெயில் அதிகமான நாள் அது. ஆனால் மடத்துக்குள்ள சந்திரசேகரர் இருக்கிறச்சே அங்கே வெம்மை என்ன செஞ்சிடும்? அதோட அவரோட கருணை மழையும் வற்றாமல் பொழியறதுனால மடத்துக்குள்ள, அதுவும் குறிப்பாக மகா பெரியவா அமர்ந்து அனுகிரகம் செஞ்சுட்டு இருந்த இடத்தை சுற்றி குளுமையாக தான் இருந்தது. பக்தர் கூட்டம் மெதுவாக நகர்ந்து ஒவ்வொருத்தராக பெரியவாளை தரிசித்து நமஸ்காரம் பண்ணி ஆசீர்வாதம் வாங்கிட்டு புறப்பட்டு இருந்தா. ஹாலசியரோட முறை வந்தது. நமஸ்காரம் பண்ணுறதுக்கு முன்னால் காணிக்கையாக கொண்டு வந்திருந்ததையெல்லாம் மகான் முன்னால் சமர்ப்பிக்கலாம்னு குனிஞ்சு எல்லாத்தையும் அங்கே இருந்த மூங்கில் தட்டில் வச்சார். அப்போதான் அந்த பயங்கரம் நடந்தது. வெயிலோட கொடுமைக்கு பயந்து குளுமையை தேடி அங்கே இருந்த ஏதோ ஒரு மூங்கில் தட்டுக்கு அடியில் ஒளிஞ்சிட்டு இருந்த கருந்தேள் ஒன்று வேக வேகமாக வெளியில் வந்து பக்தர் ஹாலாசியரோட கையில் பொட்டுன்னு கொட்டிடுத்து. அவ்வளவுதான், அப்படியே துடித்துடிச்சு போயிட்டார் அவர். இதுக்குள்ள சுற்றி இருந்தவா எல்லாரும் தேளு தேளுன்னு அலற ஆரம்பிச்சா. சாதாரணமாக தேள் கொட்டினா விறுவிறுன்னு கடுக்கும், விஷம் மளமளன்னு பரவ தொடங்கும், விரல் கைன்னு பரவி மயக்கம் வரைக்கும் கொண்டு போயிடும். அதுவே கருந்தேள்னா கேட்கவே வேண்டாம், விஷத்தோட வீரியம் ரொம்பவே அதிகமாக இருக்கும். சில சமயம் உசுருக்கே கூட ஆபத்து வந்துடலாம். ஆனால் இதெல்லாம் வேற எங்கேயாவது இருக்கிறச்சே வேணும்னா நடக்கலாம். ஆனால் பரம வைத்தியரான மகா பெரியவா இருக்கிற இடத்துல விஷத்துக்கு என்ன வேலை? தேள் கொட்டின வலியில கையை உதறிண்டு கத்தவும் முடியாம தாங்கவும் முடியாம தவிச்ச ஹாலாசியரை மென்மையா பார்த்தார் மகா பெரியவா. என்ன தேள் கொட்டிடுத்தா? ஆமா, தேள் கொட்டினா வலி எப்படி இருக்கும்? ஒன்றும் தெரியாத மாதிரி கேட்டார். தேள் கொட்டித்துனா ரொம்ப வலிக்கும், தாங்கவே முடியாம விஷம் ஏறி கடுக்கும், சில சமயம் மயக்கம் கூட வந்துடும் பெரியவா அப்படின்னு யாரோ சொன்னா. நீ சொல்லாத, அவன் சொல்லட்டும். தேள் கொட்டின வலி ரொம்ப அதிகமா இருக்கா, இல்லை எறும்பு கடிச்ச மாதிரி இருக்கா அப்படின்னு பெரியவா கேட்டார். அது வரைக்கும் வலி தாங்க முடியாம தவிச்சுட்டு இருந்த ஹாலாசியர் அப்படியே ஒரு நிமிஷம் அமைதியா நின்னார். தேள் கொட்டினது ஞாபகம் இருக்கு, வலிச்சுதுன்னு கையை உதறிண்டு தவிச்சது ஞாபகம் இருக்கு. ஆனா இப்போ அந்த வலி எங்க போச்சு? மகா பெரியவாளை பார்த்தார். பெரியவா, எனக்கு ஆச்சரியமா இருக்கு. வலி எப்படி இருக்குன்னு நீங்க கேட்குற வரைக்கும் அதீத்தமா வலிச்ச மாதிரி இருந்தது. ஆனா எறும்பு கடிச்ச மாதிரி இருக்கான்னு நீங்க கேட்டதும் வலியோட கடுமை சட்டுன்னு குறைஞ்சு ஏதோ பிள்ளையார் எறும்பு ஊறின மாதிரியான உணர்வு தான் இருக்கு. வலி போன இடம் தெரியல, எல்லாம் உங்க அனுகிரகம் தழுதழுப்பா சொன்னார்.
நீ அப்படியா சொல்கிற? ஆனால் நான் எதுவுமே பண்ணலை. நீ தான் தேள் உன் கையில் ஊறினதும் அது கொட்டிடுத்துன்னு நினச்சிண்டு பயந்து போயிட்ட போல இருக்கு. நான் கேட்டதும் யோசிச்சிருக்க, கொட்டலைன்னு புரிஞ்சதும் வலி போயிடுத்துன்னு சொல்கிறேன்னு எனக்கு தோணுறது அப்படின்னு பெரியவா சொன்னார். எல்லாத்தையும் செஞ்சுட்டு தான் எதுவுமே பண்ணலைன்னு சொல்லின்ற மகா பெரியவாளோட மகிமையை நினச்சி நினச்சி அந்த சிலிர்ப்போடு அவர் திருவடியில் விழுந்து நமஸ்காரம் பண்ணினார் பக்தர். கை நிறைய விபூதியை கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணினார் மகா பெரியவா. அதை வாங்கி நெத்தியில இட்டுண்டு தேள் கொட்டின இடத்துலையும் தடவிண்டார் பக்தர். எறும்பு கடிச்ச மாதிரி இருந்த வலியும் அதுக்கப்புறம் அவருக்கு இல்லவே இல்லை. பக்தர் பிரசாதம் வாங்கிட்டு நகர்ந்ததும் ஒரு அணுக்க தொண்டரை கூப்பிட்டு, இங்கே பாரு, இந்த தேளை ஒரு மூங்கில் தட்டில் பிடிச்சிட்டு போய் வெளியில் எங்கேயாவது புதர் நிழல்ல விட்டுட்டு வா, பாவம் வெயிலுக்கு பயந்துட்டு இங்கே ஒதுங்கிட்டு இருக்குன்னு சொன்னார். அவர் திரும்பி வந்ததும், வெயிலாக இருக்கிற இடத்துல விடலையே, ஓரமாக நிழல்ல தானே விட்டுட்டு வந்த அப்படின்னு மகான் கேட்டார். மனுஷா கிட்ட மட்டும் இல்லாமல் சகல ஜீவராசிகள் கிட்டையும் அவர் வச்சுட்டு இருந்த கருணைக்கும் அன்புக்கும் எல்லையே இல்லை. அவரோட பாதார விந்தங்களை வணங்கி வழிபடுவோம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.